உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்க சொல்லலாம், இதுவரைக்கும் என் ஜெபங்கள் எனக்கு பலன் தரவில்லையே, என் பிரயாசங்கள், என்னுடைய கடின உழைப்பு எனக்கு பலன் தரவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயா? ஆபகூக் சொல்லுகிறார் மூன்று பதினேழு, ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று. ஆம், என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மகிழ்ச்சியாயிரு. பரலோகத்தின் தேவன் உன்னுடைய எல்லாவற்றிற்கும் பலன் தரும்படிக்கு நினைத்திருக்கிறார் என்று நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். ஈசாக்கு விதையை விதைத்தான், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே நூறு மடங்கு பலன் அடைந்தான் என்று ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டில் வாசிக்கிறது போல, நீ ஜெபித்து கொண்டே இரு, நன்மை செய்து கொண்டே இரு, ஊழியம் செய்து கொண்டே இரு, பணிவிடை செய்து கொண்டே இரு. நிச்சயமாய் ஈசாக்கை போல நூறு மடங்கான பலன் உனக்கு தேவன் கொடுப்பார். ஆமேன்.